Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி இயேசு கிறிஸ்துவை சுமந்த கழுதை. மத்தேயு 21, மார்க் 11, லூக்கா 19 இந்த மூன்று அதிகாரங்களிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கழுதை மீது ஏறி எருசலேம் நகரத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கிறார். இந்த கழுதை எல்லோராலும் தள்ளப்பட்ட கழுதை. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சுமந்ததனால் அதற்கு ஒரு மகிமை கிடைக்கிறது. அதே போலத்தான் நம்மையும் இந்த கழுதைக்கு ஒப்பிட்டு அந்த வசனங்கள், அதாவது கழுதையின் 7 குணங்களுக்கு ஒப்பிட்டு நம்மை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, தெரிந்து கொள்ளப்பட்ட கழுதை. யோவான் 15:16 நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். 2, இருவழி சந்தியிலே இருந்த கழுதை. யாக்கோபு 1:8 இருமனம் உள்ளவன் தன் வழியிலே நிலையற்றவன். இப்படிப்பட்ட நிலையிலே தான் நாம் இருந்தோம் என்று இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. 3, கட்டப்பட்டுள்ள கழுதை. பாவத்தாலும் இருளாலும் அடிமைத்தனத்தாலும் கட்டப்பட்டிருந்த நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டோம் என்பதற்கு இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. சங்கீதம் 107:11. 4, ஒருவரும் ஏறாத கழுதை. அதாவது இந்த கழுதை உலகத்தின் பாரங்களை சுமப்பதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்காக அழைக்கப்பட்டது. அதாவது லூக்கா 9:60 இதை நாம் வாசிக்கலாம். 5, கட்டவிழ்க்கப்பட்ட கழுதை. இந்த பாரத்தில், இந்த பாவத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்த இந்த கழுதையை இயேசு கிறிஸ்துவுக்காக அவிழ்க்கப்படுகிறது. அதாவது ரோமர் 6:18 இதை நாம் வாசிக்கிறோம். 6, அழைத்து வரப்பட்ட கழுதை. இந்த கழுதை இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்காக அழைத்து வரப்படுகிறது. மத்தேயு 11:30 நாம் இதை வாசிக்கிறோம். ஏழாவதாக மகிமை அடைந்த கழுதை. யோவான் 17:22 கர்த்தரை நோக்கி கிறிஸ்து, நீர் எனக்கு கொடுத்த மகிமை இவர்களுக்கும் அளித்தேன் என்று சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆக ஒன்றுக்கும் உதவாத அந்த கழுதை இயேசு கிறிஸ்துவை சுமந்ததால் அதற்கு மகிமை கிடைத்தது. அதே போல தள்ளப்பட்டு அடிமைத்தனத்தில் கிடந்த நம்மை அழைத்து இயேசு கிறிஸ்துவை சுமப்பதனால் நாமும் மகிமை அடைகிறோம்.